வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
ஓ சூப்பரா ரெண்டு அற்புதமா ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டு
ரெண்டுமே மேலா ஃபீமேலுங்களா?
ஒரு ஜோடிங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது கரெக்டாக முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
அண்ணா இதில் மொத்தம் நாலு பப்பி இருக்குங்கண்ணா.
ஆ
மூணு மூணு மேலும் ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
மூணு மேல ஒரு ஃபீமேலு.
ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
ஓகே ஓகே பரவாயில்ல. மூணு மேல ஒரு ஃபீமேல். இன்னைக்கு தான் அதிகமா மேல் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஃபீமேல் இருக்கா போயிருச்சுங்களா?
ஃபீமேல் இதுதாங்கண்ணா. ஃபீமேல் ஃபீமேல் பிளாக் மாஸ்க்குங்கண்ணா.
இதை ஃபீமேலா? ஓகே ஓகே சூப்பரா இருக்குங்களே. பிளாக் மாஸ்க் இதுலயே பாத்தீங்கன்னா இந்த பிஸ்கட் கலர்ல வரும்லங்க.
Black mask. ஆ ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலர் வரும்.
ம் சரி, இதுக்கு வேக்சின்லாம் போட்டாச்சுங்களா?
முப்பத்தி ரெண்டு நாள் தானே ஆகுது. வேக்சின் போடலைங்க.
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகு.
ஆ டிவார்மிங் பண்ணியாச்சுங்க.
ஓகே, டிவாமிலாம் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு
ஓகே சரி, ப்ரைஸ் சொல்லுங்க அப்படியே.
அண்ணா. ஃபீமேல் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்க. ஆ பதினஞ்சு ரூபா.
மேல் வந்து பதினஞ்சு ரூபா வருங்கண்ணா.
அது கம்மி ஆகுங்களா?
அது கம்மியாக கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
கம்மி பண்ணலாம். இப்போ நம்மகிட்ட கைவசம் எவ்வளோ பப்பீஸ் இருக்கு?
அண்ணா இப்போ பொமரேனியன் ஆறு மேல் இருக்குங்கண்ணா.
ஆ
டாபர்மேன் ரெண்டு மேலு ஒரு ஃபீமேல் இருக்குங்க.
சரிங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டில் மூணு மேலு ஒரு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ஓகே, பெரிய ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு.
இருக்குதுங்கண்ணா, இருக்குங்கண்ணா, எல்லா பப்பீஸும் இருக்குங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ணால் நிறைய பப்பீஸ் வாங்கிக்கலாம். ஓகே ஓகே, உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
ஓகே.